நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
நாம் யாவரும் இந்த ஆராதனை வேளையிலே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும்படியாய் இந்த இருதயத்தை ஒருமுகப்படுத்துவோமாக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த ஞாயிறு ஆராதனை வேளையிலே இந்த செய்தி எங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும்படி உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நீரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே, என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. அப்பா, குயவன் கையில் இருக்கும் களிமண்ணை போல உம்முடைய கரங்களிலே எங்களை இப்பொழுது அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எப்படிப்பட்டவர்களாய் வாழ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ அப்படிப்பட்டவர்களாய் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வும் மாறும்படிக்கு எங்களை முற்றிலுமாய் சமர்ப்பிக்கிறோம். நீர் எடுத்து பயன்படுத்தும், நீர் எங்களோடு கூட பேசும். நடக்க வேண்டிய வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்கிற சத்தத்தை நாங்கள் கேட்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இந்த ஞாயிறு ஆராதனை வேளை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமான வேளையாய் அமையட்டும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். கர்த்தர் தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளும். கனம் துதி மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே திருச்சபையாய் நாம் சேர்ந்து தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்ட அருமையான தலைப்பு முதியோர்களை ஏற்றுக்கொள்வதும் பராமரிப்பதும். இது ரொம்ப சிக்கலான ஒரு தலைப்பு.
இந்த தலைப்பிலே தியானிப்பதற்கென்று திருநெல்வேலி திருமண்டல திருச்சபைகளுக்கு கொடுக்கப்பட்ட அருமையான வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. ஆண்டவர் நமக்கு கொடுத்த பத்து கற்பனைகளிலே இது மூன்றாவது கற்பனை. ஆனால் இதை முதலாவது கற்பனையாய் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த கற்பனைக்குத்தான் வாக்குத்தத்தமும் கொடுக்கப்படுகிறது. உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் நீ இந்த பூமியிலே சுகமாய் வாழ்வதற்கும் நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நீதிமொழிகளில் புஸ்தகத்திலே சாலமோன் ஞானி சொல்லுகிறார், உன் தகப்பனுடைய வார்த்தையை தள்ளாதே, உன் தாயினுடைய போதகத்தை மறவாதே, அவைகள் உனக்கு அலங்காரமாய் இருக்கும், உன் கழுத்துக்கு சரப்பணியாய் இருக்கும், அவைகள் உன்னை மேன்மைப்படுத்தும். தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணும் வேண்டும். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து தகப்பன் இல்லாத அந்த குடும்பத்தில் மூத்த மகனாய் அவர் எல்லா வேலைகளையும் செய்து கீழ்ப்படிந்திருந்தார். ஊழியத்திற்கு அழைக்கப்படுகிற அந்த முப்பது வயது வரை அவர் அப்படி கீழ்ப்படிந்திருந்து குடும்பத்தை பராமரித்தார், தன்னுடைய தாயை பராமரித்தார். தேவ அழைப்பு வந்த பொழுது ஒரு மூன்றரை ஆண்டு காலம் முழு நேரமாய் ஊழியத்திற்கு என்று அர்ப்பணிக்கப்பட்டு அவர் கடந்து போனார். இறுதியிலே சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டு இரத்தம் சொட்ட சொட்ட உபத்திரவம் வேதனையின் உச்சக்கட்டத்திலே அவர் நின்று கொண்டிருந்த பொழுது சிலுவையின் அடிவாரத்திலே நின்று கொண்டிருந்த தன் தாயை பார்த்தார். ஒரு குடும்பத்தில் மூத்த மகனாய் தாயை பராமரிக்கிற பொறுப்பு அவரிடத்தில் இருந்தது. மரண நேரத்தில் கூட இயேசு கிறிஸ்து அந்த பொறுப்பை தட்டி கழிக்கவில்லை. ஸ்திரீயே, அதோ உன் மகன். யோவானை பார்த்து கைகாட்டி சொல்லுகிறார், ஸ்திரீயே அதோ உன் மகன். யோவானை பார்த்து சொன்னார், மகனே அதோ உன் தாய். அந்நேரமே அந்த சீஷன் அந்த அம்மாவை தன் சொந்த தாயாய் ஏற்றுக்கொண்டார்.
தனக்கு பிறகு தன்னுடைய தாயை பராமரிக்கிற அந்த வேலையை கூட மிகச் சரியாய் செய்து முடித்தார் இயேசு கிறிஸ்து. உங்களுக்கும் எனக்கும் முன்மாதிரியாய், ஒரு பெரிய பாடமாய், ஒரு பெரிய பொறுப்பாய் அதை நமக்கு சொல்லி போனார். முதியோர்களை பராமரிப்பதும் முதியோர்களை பாதுகாப்பதும் நமக்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கடமை, கட்டளை. செய்யதான் ஆக வேண்டும். தகப்பனையும் தாயையும் முதிர் வயதிலே அவர்களை கவனிக்காமல், அவர்களை பராமரிக்காமல், அவர்களை முதியோர் இல்லங்களிலே அனுப்புவதும், அவர்களை வீட்டை விட்டு விரட்டி விடுவதும் தினசரி செய்தித்தாளிலே பார்க்கிறோமே, அது கிறிஸ்தவ குடும்பங்களிலே நடைபெறக்கூடாது. மற்றவர்கள் அப்படி ஒருவேளை நடந்து கொள்வதை கூட இன்றைக்கு சமுதாயத்தில் உள்ள மனிதநேயம் உள்ள மக்கள் அதை கண்டிக்கிறார்கள், அதை அருவருக்கிறார்கள், அவர்களை அவர்கள் அதிகமாய் கண்டித்து உணர்த்துகிறார்கள். செக்குலர் வேர்ல்டிலே அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டிலே இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் வீட்டில் முதியோர்களை வைத்து பராமரிப்பதும் பாதுகாப்பதும் உலக பிரகாரமாய் அது மிக கடுமையான ஒரு காரியம்தான். அது மிக பாரமான ஒரு காரியம்தான். அது மிக கஷ்டமான ஒரு காரியம்தான். அதில் நடைமுறை சிக்கல்கள் திரளாய் இருக்கிறது. அதற்காக அதை தள்ளல் தட்டி விடக்கூடாது. அதற்காக நாம் அவர்களை கைவிட்டு விடக்கூடாது. அந்த காலத்தில், அதாவது வேதபாரகர்கள் பரிசேயர்கள் வாழ்ந்த அந்த முதலாம் நூற்றாண்டு காலத்தில் திருச்சபையில் நூதனமான உபதேசங்களை சொன்னார்கள். குர்பான் அப்படின்னு ஒரு காணிக்கையை கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் அப்பா அம்மாவை நீ கவனிக்க வேண்டாம். அப்பா அம்மாவை கவனிப்பதற்கு தேவையான கொஞ்சம் பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு அவர்களை நீ விட்டு விடலாம், கைவிட்டு விடலாம். ஆண்டவர் அதை மிக வன்மையாய் கண்டித்தார். இது மனிதருடைய கற்பனைகள், இதை உபதேசமாய் பேசிக்கொண்டு ஆண்டவருடைய இரக்கத்தையும் கிருபையும் விட்டு விடுகிறீர்களே என்று அன்றைக்கு கண்டனம். அதனால தான் வேதபாரகர்களை சொன்னார், வெள்ளையடிக்கப்பட்ட சுவரே என்று சொன்னார், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே என்று சொன்னார். உள்ளே அசுத்தங்களை வைத்துக்கொண்டு வெளியே கிறிஸ்தவர்களை போல மிஸ்டர் கிளீன் போல காட்டிக் கொண்டிருக்கிற வேதபாரகர்களையும் பரிசேயர்களையும் அன்றைக்கு வன்மையாக இயேசு கண்டித்தார். அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் தான் சொன்னார்.
வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே என்றார். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழாமல் அந்த வசனங்களுக்கு இவர்களாய் சில கற்பனைகளை ஏற்படுத்தி, மனுஷருடைய கற்பனைகள், கொஞ்சம் காசு இன்றைக்கு இன்றைக்கு அப்படி செய்கிறாங்க. இன்றைக்கு இந்த குர்பான் காணிக்கை வேற பேரில் இருக்க, அவ்வளவுதான். அப்பா அம்மாவை தனியாய் வைத்து விட்டு அவர்களுக்கு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வச்சுட்டு, அப்பா நான் நிறைய காசு உனக்கு, நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், என்னால் வர முடியாது, உங்களை பார்க்க முடியாது, நான் பணம் திரளாய் போட்டிருக்கிறேன், நீங்கள் நிறைய பணம் எவ்வளவு தேவையை எடுத்து செலவழித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அதை வைத்தியம் பார்த்து கொள்ளுங்கள் என்று. திடீரென்று நடு ராத்திரியில் இந்த தகப்பனுக்கு ஒரு நெஞ்சு வலி, ஒரு மாரடைப்பு, ஒரு பிரச்சனை என்றால் வயது முதிர்ந்த அந்த தாய் என்ன செய்வாள்? அழுவதை தவிர அவள் என்ன செய்ய முடியும்? ஒரு பெரிய போதகர், நம்முடைய தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலத்தில் இருந்த போதகரோடு நான் பேசி கொண்டிருந்தேன். அரசாங்கம் நூற்றி எட்டு என்று ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வைத்திருக்கிறது. மத்தேயு பத்து எட்டு சொல்லுகிறது, வியாதி உள்ளவர்களை குணமாக்குங்கள், வியாதி உள்ள இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மத்தேயு பத்து எட்டிலே சொல்லப்பட்ட இந்த காரியத்தை நூற்றி எட்டு என்று வைத்தாரா நமக்கு தெரியாது. அப்படி இன்றைக்கு நிறைய பேர் சொல்றாங்க. இலவசமான ஆம்புலன்ஸ் வசதி நூற்றி எட்டு என்று பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு அந்த சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறது. நான் அந்த போதகர் இடத்துல சொன்னேன், திருநெல்வேலி மாநகராட்சியிலே பெரிய பெரிய திருச்சபைகள் இருக்கிறது. டவர் சர்ச் இருக்கிறது, மகராஜ நகர் சர்ச் இருக்கிறது, பெருமாள்புரம் சபை இருக்கிறது, N G O A colony B colony இருக்கிறது, எல்லாம் பெரிய பெரிய குலவணிகரபுரம் சபை இருக்கிறது. எல்லாம் திரளான மக்கள், பணக்காரர்கள் வருகிற திருச்சபைகள். ஆனால் அவருடைய பிள்ளைகளெல்லாம் அப்ராடில் இருக்கிறாங்க. இங்கே வயதான தாய் தகப்பன் மட்டும் பெரிய பங்களா மாதிரி வீட்டில் இருக்கிறாங்க. ஒரு அவசரத்திற்கு உதவிக்கு யார் என்ன யார் வருவார்கள்? அதனால் அரசாங்கத்தில் நூற்றி எட்டு வைத்திருக்கிறது மாதிரி பெருமாள்புரம் சபைக்கு ஒரு ரெண்டு மூணு ஆம்புலன்ஸ், மகராஜனார் சபைக்கு ஒரு ரெண்டு மூணு ஆம்புலன்ஸ். ஒரு ஆம்புலன்ஸ்னால் ரெண்டு டிரைவர், ரெண்டு கிளீனர், ரெண்டு நர்ஸ், அத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு முதலாவது கொடுக்க முடியும். சபையிலே வேலைவாய்ப்பு இல்லாத பலர் இருக்கிறார்கள்.
அந்த சபையிலே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தால் போதும், அடுத்த நாளே ஆம்புலன்ஸ் வாங்குவதற்கு தேவையான நன்கொடைகளை, காணிக்கைகளை தருவதற்கு ஜனங்கள் தயாராக இருக்கிறார்கள். எப்போ ஃபோன் பண்ணாலும் அந்த சபைக்கு உட்பட்ட அந்த ஏரியாவில் இருக்கிற வயதானவர்களை, முதியோர்களை பராமரிக்க அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸை ஏன் திருச்சபை செய்யக்கூடாது? இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த செய்தியை எல்லாரும் கொண்டு போங்க. அந்த போதகரோடு நான் பேசினேன். அதை குறித்து நாங்கள் ரெண்டு பேரும் பாரப்பட்டோம், ஜெபித்தோம், அவ்வளவுதான். ஆனால் அந்தந்த சபை போதகர்கள் நினைத்தால் கட்டாயம் இந்த காரியத்தை சாத்தியமாக்க முடியும். அரசாங்கம் செய்கிறது, ஏன் ஒரு சபையாய் சேர்ந்து நாம் செய்ய முடியாதா? கட்டாயம் செய்ய முடியும். அதில் கொஞ்சம் அரசியல் வரும், வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும். பொது வாழ்வு, பொது காரியம் என்று வரும் பொழுது அங்கே சில அரசியல் வரத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சத்துணவு திட்டத்தை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த பொழுது பயங்கர விமர்சனங்கள் எழுந்தது. அது நிறைய வேஸ்ட் ஆகிறது, அரிசி சரியில்லை, பருப்பு சரியில்லை, சுவை இல்லை, அது நிறைய வீணாய் போகிறது, பிள்ளைகள் வெளியே கொட்டுகிறார்கள் என்றெல்லாம் அன்றைய செய்தித்தாளிலே எதிர்க்கட்சியினர் எழுதினார்கள். அதற்கு முதல அன்றைய முதலமைச்சர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களிடத்தில் கேட்டபொழுது அவர்கள் சொன்னார்கள், எவ்வளவும் வேஸ்ட் ஆகட்டும், கொஞ்சம் ஏழைகள் சாப்பிடுகிறார்கள் அல்லவா? ஒரு சில ஏழை மாணவர்கள் வீட்டில் உணவில்லாமல் பள்ளிக்கூடத்தில் வந்து பட்டினியாக இருந்து பாடம் படிக்காமல் மத்தியானத்தில் இந்த சாப்பாட்டுக்காகவே சில இள சில மாணவர்கள் வருகிறார்கள் அல்லவா? ஆமாம், வருகிறார்கள். அவர்கள் சாப்பிட்டால் போதும், அவர்கள் சாப்பிட்டால் போதும். எவ்வளவோ காரியங்கள் அதில் வீணானால். அதே போல தான் இந்த ஒவ்வொரு திருச்சபை, பெரிய பெரிய திருச்சபைகள் ஏன் இலவச ஆம்புலன்ஸ் வசதி வைத்து முதியோர்களையும் பெரியோர்களையும் பெற்றோர்களையும் ஏன் பாதுகாக்கக்கூடாது? அயல்நாட்டில் எத்தனை நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். இந்த காரியத்தை செயல்படுத்த முடியும். இதற்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, முதியோர்களை பராமரிப்பதற்கும் அவர்களை பாதுகாப்பதற்கும் ஆன மிக முக்கியமான வேத வசனங்களை நாம் எடுத்து என்ன செய்யலாம், வாசிக்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது, ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள்.
உங்களுக்குள்ளும், அதாவது நீங்கள் போகிற அந்த திருச்சபைக்குள்ளே இருக்கிற பெரியவர்கள், முதியோர்கள், அடுத்து திருச்சபைக்கு வெளியே இருக்கிற நீங்கள் வசிக்கிற பகுதியிலே உள்ள முதியோர்கள், பெரியவர்கள், அவர்களுக்கு எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள், அவர்களுக்கு எப்பொழுதும் உதவி செய்ய நாடுங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். மாத்திரமல்ல, கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். விசுவாச குடும்பத்தார் என்றால் நம்முடைய திருச்சபையில் உள்ள மக்கள், குடும்பம். ஒரு திருச்சபையிலே நாம் ரெகுலராக போகிறோம். நம்ம திருச்சபையில் எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது, அவர்களிலே எளியவர்கள் எத்தனை பேர், சுமாரான வசதி உடையவர்கள், பெரியவர்கள், நல்ல வசதியானவர்கள் எத்தனை பேர், எல்லா எக்கனாமிக்கல் கண்டிஷனில் உள்ளவங்களும் திருச்சபையாய் வருவார்கள், வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார். ஆனால் அதை அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் திருச்சபையிலே கமிட்டி, திருச்சபையில் உள்ள அத்தனை பேருடைய வீட்டுக்கும் பாஸ்டர் ஆகவே தான் விசிட் பண்ண வேண்டும். இந்தந்த குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, இன்னென்ன குடும்பத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும், இன்னென்ன குடும்பங்களுக்கு திருச்சபையாய் நாம் உதவி செய்ய வேண்டும். ஆண்டவர் மிக தெளிவாய் நமக்கு வசனத்திலே அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, முதியோர்களை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் ஆண்டவர் நம் கைகளிலே ஒரு மிகப்பெரிய ஊழியமாய் கொடுத்திருக்கிறார். அவ்வளோ பெரிய பவுல் அப்போஸ்தலன் ஊழியத்துக்கு புறப்படுகிறார். அப்போஸ்தலர்களிலே மூத்தவராய் எண்ணப்பட்ட பேதுரு பவுலை ஜெபித்து பவுலை புறவினத்தாருக்கு அப்போஸ்தலராய் அனுப்பும் பொழுது சொல்லுகிறார், ஊழியமெல்லாம் செய்யுங்க, ஆனால் தரித்திரரை மாத்திரம் நினைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு முதியவர்கள் கைவிடப்பட்ட நிலைமையிலே, வயதானவர்கள் பராமரிப்பில்லாத நிலைமையிலே இருக்கிறார்கள். நான் முதலாவதே சொன்னேன், இது வீட்டிலே வைத்து நம்முடைய பெற்றோர்கள் அல்லது நம்முடைய விருத்தாப்பிய வயதில் உள்ளவர்களை வீட்டிலே வைத்து வயதான காலத்திலே அவர்களை பராமரிப்பது மிகவும் மிகவும் கஷ்டமான ஒரு காரியம்தான், அது கடினம்தான். ஆனால் அதை மகிழ்ச்சியோடு நாம் செய்வதற்கு முதலாவது வேத வசனங்கள் நமக்கு கற்றுத்தருகிறபடியினால் இந்த வேத வசனங்களை தேவ சமூகத்திலே வைத்து தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே, அதற்கேற்ற பலனையும் மனதிலே சந்தோஷமான உள்ளத்தையும் எனக்கு தாரும் என்று சொல்லி முதலாவது நீங்கள் ஜெபிக்க வேண்டும். பெரியோர்களையும் முதியோர்களையும் நம்முடைய தகப்பன் தாயையும் வயது முதிர்ந்த காலங்களிலே பராமரிப்பது என்பதும் பாதுகாப்பது என்பதும் அது லேசான காரியமல்ல. அதற்கு ஜெபம் மிக மிக அவசியம். நன்றாய் ஜெபியுங்கள். ஆண்டவரோடு ஒரு நல்ல தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கேற்ற பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். இந்த பராமரிப்பதற்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் ஆண்டவர் அற்புதமாய் உங்களுக்கு தந்து உங்களுக்கு அந்த மனதை தருவார். முதலாவது. ரெண்டாவது, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மாறும். குடும்பத்தில் நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், அவர்களும் இந்த நம்முடைய முதியோர்களை, வீட்டில் இருக்கிற பெரியவர்களை பாதுகாக்கிற பராமரிக்கிற இந்த பொறுப்பிலே அவர்களும் நம்மோடு இணைந்து கொள்ளணும். ஆளுக்கு ஒரு திசையில் இருந்த பிறகு அப்பா அம்மாவை கொண்டு போய் அனாதாசிரமத்தில் சேர்க்க வேண்டியதுதான். குடும்பமாய் சேர்ந்து அவர்களை பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டுமானால் முதலாவது நம்முடைய ஜெபம் ஜெபம் மிகவும் இன்றியமையாது. ரெண்டாவது, நம்முடைய வருமானத்தின் ஒரு சிறு பகுதியை நம்முடைய குடும்பத்தில் உள்ள முதியோர்களுக்காக நாம் சேமித்து வைக்க வேண்டும். எல்லாத்துக்கும் செய்கிறோம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு சேமிக்கிறோம், பிள்ளைகளுடைய படிப்புக்கு சேமிக்கிறோம், கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கிறோம், மனைவிக்காக சில காரியங்களை நம்ம வாங்கி கொடுக்கிறோம், அவர்களுக்காய் சேமித்து வைக்கிறோம், அவர்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறோம். அதே போல் நம்மை வளர்த்து பெற்று வளர்த்து ஆளாக்கின நம்முடைய முதியோர்கள், பெற்றோர்கள், அவர்களை பாதுகாக்க பராமரிக்க அவர்களுக்கு ஒரு சேமிப்பை நாம் இப்பொழுதே தொடங்குவோம். அதில் கொஞ்சமாய் காசு போட்டு வைப்போம். ஏனென்றால் அவர்களுக்கு வரும் நாட்களிலே மருத்துவ செலவுகள் வரும். நீங்கள் ஜெபியுங்கள். அவர்களுக்காய் சில காரியங்களை நீங்கள் காணிக்கையாய் மற்ற ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையில் கூட ஒரு பகுதியை நீங்கள் சேமித்து வைக்கலாம். எந்த தவறும் இல்லை. ஆண்டவருக்காக நீங்கள் கொடுக்கிறது, இந்த முதியோர்களுக்காய் கொடுக்கிறது நேரடியாய் இயேசுநாதருக்கு கொடுப்பது போல நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய வீடுகளில் இருக்கிற முதியோர்களை மனக்கண் முன்னால் கொண்டு வாருங்கள். நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எங்களை வளர்த்து ஆளாக்கின எங்கள் முதியோர்கள் விருத்தாப்பிய வயதிலே இப்பொழுது இருக்கிறார்கள். அவர்களை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் நீரில் கற்றுத்தருகிற சட்டம் அல்லவா? கற்பனைகளிலே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனை அல்லவா?
ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பத்தில் உள்ள வயது முதிர்ந்த எங்கள் பெற்றோரை ஆண்டவரே, முதியோர்களை, விருத்தாப்பிய வயதில் உள்ளவர்களை நாங்கள் அதிகமாய் நேசிக்கவும், அவர்களுக்கு அவர்களை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சிக்கல்களும் எங்களுக்கு இருந்தால் நாங்கள் அவர்களை மனமகிழ்ச்சியோடு பாதுகாக்க எங்களுக்கு நல்ல பலனை, எங்கள் குடும்ப சூழ்நிலையை நீர் மாற்றி கொடுக்கும்படியாக உம்மிடத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே, உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதற்கு விரோதமாக இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கும். எங்கள் திருச்சபை, நாங்கள் போகிற சபைகளிலே இருக்கிற ஆண்டவரே ஆதரவற்ற பெரியோர்கள் முதியோர்கள் இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் முதலாவது நன்மை செய்ய, அதன் பிறகு திருச்சபை வெளியே இருக்கிற நாங்கள் வாழும் பகுதியில் உள்ள முதியோர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய, எங்களுக்கு உதவி செய்ய ஆசீர்வதி. அவர்களுக்காய் ஜெபிக்கவும், வருமானத்தின் ஒரு பகுதியை அவர்களுக்காய் சே சேர்த்து வைக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.